சங்ககால பெண்பால் புலவர் ஔவையார். கடையேழு வள்ளல்களுள் ஒருவரான தகடூரை ஆட்சி செய்த அதியமான் தான் பறித்த கிடைப்பதற்கு அரிய, உண்பவரை நீடூழி வாழவைக்கும் நெல்லிக்கனியை, ஔவையாரின் தமிழ் மீதுள்ள பற்றின் காரணமாக தான் உண்ணாமல் அவருக்கு அளித்தவர். அத்தகைய அதியமானுக்கும் அவரது பகைவன் தொண்டைமானுக்கும் நடக்க இருந்த போரை தன் தமிழ்ப் புலமையால் தடுத்து நிறுத்தியவர் ஔவையார். இக்கதையை நாடகமாக இங்கு காண்போம்.
அறிவுசால் ஔவையார் நாடகத்தில் ஔவையாராக சூர்யாவும், தொண்டைமானாக சபரிவாசனும், அதியமான் நெடுமான் அஞ்சியாக சுப்பையாவும், அதியமான் நெடுமான் அஞ்சியின் அமைச்சராக கார்த்திகேயனும், படைத்தலைவராக அண்ணாமலையும், படை வீரர்களாக வருண்கண்ணன் மற்றும் லால் பிரதாப் விஜயும் நடிக்கின்றனர்.
இடம் அதியமானின் அரண்மனை. அதியமானை சந்திக்க வருகிறார் ஔவையார்.
நாட்டு மக்கள் நலனை நினைத்து நல்லாசை மதியமான் நெடுமான் அஞ்சியே வணக்கம்.
ஔவையே வாருங்கள் வாருங்கள் வணக்கம்.
ஊர் ஊராக சென்று வந்த என்னை உன் அன்பினால் கட்டி போட்டு விட்டாய். நானும் நீண்ட காலமாக உன் அரண்மனையிலே தங்கிவிட்டேன். அதெல்லாம் இருக்கட்டும், காலையிலிருந்து உன்னை அரண்மனையிலே காண்கவில்லை, நீ எங்கே சென்றாய்?
இன்று நாம் அமைச்சரோடும் வீரர்கள் சிலரோடும் காட்டுக்கு சென்றிருந்தோம். அங்கே அந்த கனியை பறித்தோம். அதை சாப்பிட்டு பார்த்து சுவை எப்படி இருக்கு என்று சொல்லுங்கள் தாயே.
அடடா, என்ன சுவை, என்ன சுவை! இது என்ன கனி?
கிடைப்பதற்கு அரிதான நெல்லிக்கனி இது. எப்போதாவது ஒரு முறைதான் காய்த்து பழுக்கும். ஒரு மலை உச்சியில் இருந்த கருநெல்லி மரத்தில் இக்கனி பழுத்திருந்தது. இக்கனியை உண்டவர்கள் நோய் நொடி இன்றி நீண்ட காலம் வாழ்வார்கள் என்று பெரியோர் கூறுவர்.
அதியமானே, என்ன செயல் செய்து விட்டாய்? நாட்டை காக்கும் பொறுப்பை உடைய நீ இதை உண்ணாமல் எனக்கு கொடுத்து விட்டாயே. முன்பே தெரிந்தால் இதை உண்ணாமல் நான் உன்னையே உண்ண வைத்திருப்பேனே.
என்னை போன்ற ஒரு அரசர் இறந்து போனால் வேறொரு ஒரு அரசனாகிவிடுவான். ஆனால் உங்களே போன்ற அறிவு சிறந்த ஒரு புலவர் இறந்து போனால் அந்த இழப்பை யாராலையும் ஈடு செய்ய முடியாது. அதனால் தான் எதுவும் கூறாமல் உங்களையே உண செய்தேன்.
கொண்டுள்ள பற்று என் உள்ளத்தை உருக செய்கிறது. நீ பல்லாண்டு வாழ்க.
காட்சி இரண்டு. அதியமான் அரண்மனை. அதியமான் வருத்தத்துடன் இருப்பதை பார்த்து ஔவையார் அவரைக் கண்டு பேசுகிறார்.
அதியம் அதியமானே, இன்று உன் முகத்தில் கவலையின் சூழ்ந்திருப்பதன் காரணம் என்னவோ?
இன்று காலை நம் ஒற்றர்கள் கொடுத்த ஒரு செய்தி என் உள்ளத்தில் கவலையை ஏற்படுத்துகிறது. மன்னன் தொண்டைமான் நம் மீது பகைமை கொண்டவன் என்பது தங்களுக்கு தெரிந்ததுதானே? அவன் இப்போது நம் மீது படையெடுத்து வர ஏற்பாடு செய்து விட்டான். நம் தலைக்கு மேல் போர் மேகங்கள் சூழ்ந்து விட்டன.
அதியமான் அதியமான் நெடுமான் அஞ்சே, உன் பெயர் தான் அஞ்சி என்னும் சொல் இருக்கிறதா? நீ ஒரு நாளும் அஞ்சி நான் கண்டதில்லை. போர் உனக்கு என்ன புதியதா?
புது போர் எனக்கு புதியதும் என்று நான் போரை கண்டு அஞ்சுபவனும் அல்லேன். ஆனாலும்
ஆனாலும் ஏன் இந்த கலக்கம்? இரத்தத்திலும் வீரத்திலும் இணை சொல்ல யாருண்டு? நீர்நிலையில் படுத்திருக்கும் யானையானது தன் மீது ஏறி குறித்து தந்தங்களை கழுவி விளையாடும் சிறுவர்களிடம் அன்பு காட்டி எம்மை போன்ற புலவர்களிடம் அன்பு காட்டியும் நீ எளியவனாக விளங்குகிறாய். அதே யானை போர்க்களத்தில் பகைவரை பகைவர்களை வென்று வென்று போர் செய்து போர். நீயும் யானை பகைவரை பகை எதிர்த்து வெல்கிறாய். இத்தகைய வீரத்தோட நீ போரை கண்டு தயங்கலாமா?
தமிழ் அறிந்த அன்னையே, நான் எத்தனையோ போர்களை கண்டிருக்கிறேன், பகைவரை வென்றிருக்கிறேன் என்பது தங்களுக்கு தெரிந்ததன்று. ஆனால் ஒவ்வொரு போரின் போது எத்தனையோ அழிவுகள், எத்தனையோ உயிரிழப்புகள், தந்தை இழந்த பிள்ளைகள், கணவனை இழந்த பெண்கள், மகனை இழந்த தாய்மார்கள், அண்ணனை இழந்த தம்பி தங்கைகள் என எத்தனையோ கண்ணீர்கள் போரின் ஒவ்வொரு போரின் வெற்றிக்கும் பின்னாலும் வந்திருக்கிறது. எனவே இந்த போரை தவிர்த்தால் என்ன?
அதியமான், இப்போதுதான் எல்லாம் எனக்கு புரிந்துள்ளது. நான் இப்போது தொண்டைமானிடம் சென்று அவனிடம் பேசி போரை தடுக்கிறேன்.
ஆனால்
ஆனால் உன் தன்மானத்திற்கும் தன்னம்பிக்கைக்கும் சிறிது கூட இழுக்கு ஏற்படாமல் நடந்து கொள்கிறேன். நான் இப்போது தொண்டைமானிடம் சென்று வருகிறேன்.
ஆகட்டும்.
இடம் தொண்டைமான் அரண்மனை.
மன்னன் வாழ்க, மன்னர் வாழ்க! அரசே வணக்கம். சற்று முன்தான் நமது ஒற்றரிடமிருந்து செய்தி வந்தது. அதியமான் சமாதானம் வேண்டி புலவர்கள் தூது அனுப்பியுள்ளாராம்.
என்ன, அதியமான் தூது அனுப்பியுள்ளானா?
ஆம் அரசே, அதியமானின் தூதுவர் ஔவையார் நமது அரண்மனைக்கு வந்து கொண்டிருக்கிறார்.
வரட்டும் வரட்டும். அஞ்சியிடமிருந்து தூது வரும் ஔவை நம் போர்க்கருவிகள் பெருக்கினைக் கண்டு அஞ்சி ஓடப்போகிறார் பாருங்கள்.
அதோ ஔவையார் வந்து விட்டார்.
அருந்தமிழ்ப் புலவரான ஔவையாரே, வாருங்கள் வாருங்கள். என் என் பகைவரின் நாட்டிலிருந்து வந்தாலும் தாங்கள் தமிழ்ப் புலவர் அல்லவா?
வணக்கம் வணக்கம்.
எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது.
நீயும் நீயும் தமிழ் மீது அன்புடையவன் என்பதை அறியும் போது நானும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
அந்த மகிழ்ச்சியோடு எனது படைக்கலக் கொட்டிலை பார்க்க வாருங்களேன்.
போர்க்கருவிகளை பார்த்து நான் என்ன செய்ய போகிறேன்?
எவ்வளவு படை வலிமையுடைய அரசரோடு உங்கள் அதியமான் மோதப் போகிறான் என்பதை பார்க்க வேண்டாமா?
அதை நான் பார்ப்போம் வா.
படைக்கலக் கொட்டிலில் வில், வளரி, வாள், ஈட்டி போன்ற பல வகையான கருவிகள் புத்தம் புதிதாகவும் கூர் மழுங்காமலும் இருக்கின்றன. படைக்கலக் கொட்டிலில் தொண்டைமானும் ஔவையாரும்.
என் படைக்கலைக் கொட்டிலை பாருங்கள் ஔவையாரே. இதற்கு முன் நீங்கள் இவ்வளவு பெரிய படைக்கலக் கொட்டிலை பார்த்திருக்க மாட்டீர்கள்.
ஆமாம், வில், அம்பு, ஈட்டி, வளரி, ஈட்டிகள் என எத்தனை மழு, எத்தனை வகைகள் உள்ளன. ஒவ்வொன்றிலும் எத்தனை எண்ணிக்கைகள்.
பார்க்கும்போதே வியப்பாக இருக்கிறது அல்லவா?
ஆமாம், அவை அழகாக அழகு மட்டுமின்றி அவை அழகாக அடுக்கி வைக்கும் முறையும் கண்களை கவர்கிறது. எல்லாம் புதிய புதியதாக மெய் பூசப்பட்டு மயில் மாலை தோகையும் அணிக்கப்பட்டு காட்சியளிக்கின்றன.
உங்கள் அதியமானின் படைக்கருவிகளைப் பற்றி கூறுங்களேன்.
அதை ஏன் கேட்கிறாய்? அவை இவ்வளவு அழகாக இல்லை. அதியமான் அடிக்கடி போர் புரிந்து கொண்டே இருப்பதால் அவனது க படைக்கருவிகள் பகைவரின் குடலை துளைத்து குருதி நுனி முடைந்து முனைந்து கொல்லன் உள்ளத்தில் கிடக்கின்றன. ஏன் உன் முகம் மாறிவிட்டது?
உங்கள் சொற்கள் என்னை குழம்ப விட்டன.
என்ன குழப்பம்?
என்னையும் என் ப அள என் படை கருவிகளின் அளவையும் அழகையும் பாராட்டி கூறினீர்கள். அதை கேட்டு என் உள்ளம் மகிழ்ச்சி அடைந்தது. அதற்கு பின் நீங்கள் கூறிய செய்திதான் என்னை சிந்திக்க வைத்தது. அதியமானின் போர் கருவிகள் போரில் பயன்படுத்தப்பட்டு வளைந்து நெளிந்து கிடக்கின்றன. எனக்கு உண்மையை புரிய வைத்தது. என்னிடம் போர் கருவிகள் மட்டும்தான் மிகுந்துள்ளது. இதுவரை நான் போர்க்களத்தை கண்டதில்லை. ஆனால் அதியமான் பல போர்களை நடத்தி வெற்றி கண்டவன். அவனோடு போரிடுவது எத்தகைய அழிவை தரும் என்பதை புரிந்து கொண்டேன்.
அருமை அருமை தொண்டைமானே, நான் கூறியதன் உட்பொருளை தெளிவாக புரிந்து கொண்டாயே, மிகவும் மகிழ்ச்சி.
என் கண்ணை திறந்த தாயே, போரை கைவிடலாம் என்று அதியமானிடம் கூறிவிடுங்களேன்.
மிகவும் மகிழ்ச்சி தொண்டைமானே, அவ்வாறே கூறிவிடுகிறேன். போரில்லா உலகில் இந்த உலகம் திளைக்கட்டும். நான் சென்று வருகிறேன்.
வரணும்.
வணக்கம்.